கோவையில் வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொண்டாடப்படவுள்ள சுதந்திர தின விழாவிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. வாகா எல்லையில் இந்திய மற்றும் பாகிஸ்தான் ராணுவத்தினரின் அணிவகுப்பு ஒரே நேரத்தில் நடைபெறுவது போல கோவையிலும் இதேபோன்ற அணிவகுப்பை நடத்த ஆயுதப்படை காவலர்கள் முடிவு செய்துள்ளனர். இதற்காக kovai மாநகர ஆயுதப்படை காவலர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். வாகா எல்லையில் பயிற்சி பெற்ற கமாண்டோ அதிகாரிகள் kovai ஆயுதப்படை காவலர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளித்து வருகின்றனர். இந்த அணிவகுப்பு மூலம் சுதந்திர தின விழா மிகவும் உணர்ச்சிபூர்வமாக நிகழ்வாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுதந்திர தின விழாவின் காவல் அணிவகுப்பு ஒத்திகைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த சிறப்பு நிகழ்வை காண பொதுமக்கள் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வஉசி மைதானத்திற்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.